போட்டுப்பா போட்டுப்பா போட்டுப்பா. ஏ பையன் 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 நீ என்னைய விட்டாடி விட்டு அந்த ஏறு நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் சுற்றில் தற்சமயம் முதலாவதாக வெள்ளையபுரம் வெள்ளையபுரம் மார்டன் ரைடர்ஸ் யூசிபியா அஜ்மல் கான்.
ஆ நீ ஓடி ஓடி. ஆ
இரண்டாவதாக இரண்டாவதாக பொன் மன்னன். மூன்றாவதாக நாட்டாணி சூர்யா. என்னடா அப்படி எழுதி? நான்காவதாக கூடலூர் முனியையா. தற்சமயம் முதலாவதாக வெள்ளையபுரம் மாடர்ன் ரைடர்ஸ் யூசிபியா அஜ்மல் கான். இரண்டாவதாக கூடலூர் முனியையா காசி வரதன் சுபி டிராவல் சேமங்கோட்டை.
அண்ணா மாமா விட்டுறேன் போட்டும். அண்ணே அண்ணா மா அண்ணா மாமா விட்டுருங்க போட்டு.
பைய பாப்பா நார்மலா பாப்பா
மாலை விட்டுருங்க விட்டுருங்க விட்டுருங்க.
அளப்பாம ஓட்டுப்பா, வேதனை மட்டும் தூக்கி வச்சுக்கப்பா. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை ரெண்டு சுற்றா பிரித்திருக்காங்க. ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஐந்து வண்டிகள் தற்சமயம் முதலாவதாக வெள்ளையபுரம் யூசிபியா அஜ்மல் கான் வெள்ளையபுரம் மார்டன் ரைடர். இரண்டாவதாக மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. இரண்டாவதாக மூன்றாவதாக கூடலூர் முனியையா.
ஆ ஆ
நான்காவதாக ஓரியூர் செல்வா கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் செல்வா. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வெள்ளையபுரம் மாடர்ன் ரைடர்ஸ் யூசிபியா அஜ்மல் கான்.
ஓடி ஓடி
இரண்டாவதாக
அண்ணா ஓடி அண்ணா முன்னாடி வாண்ணே.
மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி பசுபதி.
ஓடி ஓடி ஓடி
மூன்றாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் செல்வா ஓட்டி வருகின்ற சாரதி மதி.
அண்ணா முன்னாடி
நான்காவதாக
நாட்டாணி சூர்யா வேணுமா?
அரசனேரி பட்டினம் கே எல் கே சாதிக் பாட்சா. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள் தற்சமயம் முதலாவதாக வெள்ளையபுரம் யூசிபியா அஜ்மல் கான் மார்டன் ரைடர்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பாலசுந்தரம். பேர் வைரபுரம் தம்பி.
அண்ணா ஸ்லோ ஸ்லோ அண்ணா ஸ்லோவா
நல்லா போட்டு, நல்லா உள்ள போட்டு.
தற்சமயம் முதலாவதாக வெள்ளையபுரம் யூசிபியா அஜ்மல் கான் மார்டன் ரைடர்ஸ் ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம்.
ஓடி ஓடி ஓடி
இரண்டாவதாக மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தகுடி பசுபதி. மூன்றாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் செல்வா. கடுமையான போராட்டம். போட்டுப்பா போட்டுப்பா, பைக் வண்டி தூக்கு, பைக் வண்டி தூக்குப்பா. நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக மனுநீதி தேவர் தேவர் மகன் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி பசுபதி. இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசிபி அஜ்மல் கான் மார்டன் ரைடர் ஓட்டி வருகின்ற சாரதி பாலசுந்தரம். மூன்றாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் செல்வா ஓட்டி வருகின்ற சாரதன் சுபி டிராவல் சேமங்கோட்டை.
அண்ணா ஓரம் கட்டிடுங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவதாக வெள்ளையபுரம் மீண்டும் வெள்ளையபுரம் யூசிபியா அஜ்மல் கான் மார்டன் ரைடர்.
மயில் ரொம்ப கம்மி,
ஆறாவதாக
மயில் ரொம்ப கம்மி.
பி எல் கே சாதிக் பாட்சா. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகள் தற்சமயம் முதலாவதாக அரசநகரி பட்டினமா, மனுநீதி தேவன் மகன் சத்யாவா, ஓரியூர் கோட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் செல்வாவா, வெள்ளையபுரம் யூசிபியா அஜ்மல் கான் மார்டன் ரைடர்ஸா?
அண்ணா மாடை விட்டுருண்ணே போட்டு. அண்ணே இந்த மாடை விட்டுருங்க போட்டு.
எங்க பாத்துறோம்? கழனிவாசல் பால சுந்தரமா,
மூன்று மாடுகள் முன்னாடி போயிருச்சு.
யூசிபியா அஜ்மல் கான் மார்டன் ரைடர்.
அதில் அப்படியே ஓரம் கட்டிக்கண்ணே. எல்லாம் எல்லாம் எல்லா மாடையும் காட்டிடுங்க.
இல்லை இல்லை ரோட்லாம் ஓட காட்ட முடியாது.
இந்த இது இறக்கி வரதுனால
ரோடு ரோடை பார்த்து நான் கட்டுறேன். ஆண்டோட தெரியல, அதில் கட்டிக்கிறேன் காட்டிக்கிறேன்.
நடந்து கொண்டிருக்கின்ற பெரியமாட்டு பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக மனுநீதி தேவர் மகன் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி பசுபதி. இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசிபியா அஜ்மல் கான் ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல் பால சுந்தரம். மூன்றாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தினை ஓரியூர் செல்வா ஓட்டி வருகின்ற சாரதி
கொஞ்சம் பாடிங்க வரமா.
ஏ ஓட்டுறா ஓட்டுறா.
ஓட்டி ஓடிங்க ஓடிங்க போகலாம்.
இங்கிட்டு முன்னாடி போயிடும்.
இந்தா இந்தா
லாரி தான்.
ஆ ஆ ஸ்லோ ஸ்லோ ஓடி ஓட்டி இந்த மாதிரி ஆ அப்படி.
வா.
ஆ ஓடி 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 போகலாம். ஓடி ஓடி போகலாம் போகலாம் போகலாம்.
ஆ
ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மனு நீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி பசுபதி. இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசிபியா அஜ்மல் கான் மார்டன் ரைடர் ஓட்டி வருகின்ற தம்பி.
ஓடி ஓடி.
நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே முதல் சுற்று இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. யாரு வீட்டுக்கு போயிடவேணா, டீ சாப்பிட போறேன் டிஃபன் சாப்பிட போறேன்னு போயிடவேணா. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. இபி இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
ஏய் முடியாடா.
தற்சமயம் முதலாவதாக மனுநீட்டை மகாலிங்க மூர்த்தி துணை ஓரியூர் செல்வா. நான்காவதாக பொய்யாதநல்லூர் பி எம் எஸ் சின்ன மரக்காயர் என் பி எம் அயன் அஸ்லாம் ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ மாணிக்கா. ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகளிலே மூன்று வண்டிகள் கடுமையான போராட்டம். கொடிப்பரிசினை பெறுவதற்கு கொடி இன்னும் இருக்கு பாரு. இபி ஆபீஸ் வளைச்சுக்கொள்ளவா தம்பி?
ஆ ஓடி ஓடி
இந்த இபி ஆபீஸ் வளைச்சுக்கிறியாப்பா? நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயம் முதல் சுற்றில் தற்சமயம் முதலாவதாக மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தகுடி பசுபதி. இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூசிபியா அஜ்மல் கான் மார்டன் ரைடர் ஓட்டி வருகின்ற சாரதி பழனிவாசல் பாலசுந்தரம். மூன்றாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்திதுரை ஓரியூர் செல்வா ஓட்டி வருகின்ற சாரதி பதி. நான்காவதாக பொய்யாத நல்லூர் என்பிஎம் சின்ன மரக்காயர். போயிடுவேனா இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
ஓடி ஓடி.
இந்த ரோட்ல வளர்த்துக்கப்பா தம்பி டிரைவர்னே, இந்த லத்தகோட்டை ரோட்ல திருப்பிக்கணே.
ஆ முன்னாடி வந்துருங்க.
போட்டுமே போட்டுமே, போய் திருப்பிக்கணே, போய் திருப்பிக்கணே.
நடந்து கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு இன்னொரு சுற்று பந்தயம்
அந்த கேமரா பின்னாடி போச்சு அந்த
இந்தா போயிட்டு.
இருக்கு. இதுல திருப்பிக்கப்பா, இதுல திருப்பிக்கப்பா, அந்த ரோட்ல போய் திருப்பிக்கப்பா. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. யாரு வீட்டுக்கு போயிடுவானா? தற்சமயம் முதல் அப்படியே பாருங்கப்பா, பாருங்க, ரிவர்ஸ்ல வர வேணாம். நீங்க பாருங்க, காடியில போயிட்டு வந்துக்க என் பேர் வருது. தற்சமயம் முதலாவதாக மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி பசுபதி. இரண்டாவதாக இரண்டாவதாக வெள்ளையபுரம் யூபிடிஆர்
அதான் பார்த்து திருப்பி விடு. தூரம் ஒரே சேர்த்துரும். தூரம் ஒரே
தூரம் ஓடிக்கணுமா?
பார்த்து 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 பார்த்து.
ஸ்லோ ஸ்லோ அப்படியே ஸ்லோ போய். ஆ ஓட்டி ஓட்டி.
வா.
ஆ போங்க. இல்லை இல்லை அப்படியே எடுத்துகிட்டு போ. ஓடி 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 போகலாம்.
ஆ ஓடவா?
ஆ போகலாம் போகலாம். ஆ அப்படியே போய் முன்னாடி போய்க்கணும்.
எத்தனை மாடு?
ஆ அஞ்சு ஆறு வரலாம். ஸ்லோவாக போய்க்கணும். ஓடி ஓடி.
வீடியோ எடுக்கிற யூடியூப் யூடியூப் சூப்பர் மார்க்கெட் சொல்லுங்கய்யா.
ஆ
ஒன்றல்ல இரண்டல்ல பதிமூன்று வண்டிகளிலே முதல் மாடு தனி, இரண்டாவது மாடு தனி, மூணு நாலு தனி. ஒன்றல்ல இரண்டல்ல எங்கே பார்த்துருவோம்.
அது முதல்ல முதல்ல முதல்ல
சமயம் முதலாவதாக வெள்ளையபுரம் யூசிபியா அஜ்மல் கான், இரண்டாவதாக மனு நீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. ஓட்டி வருகின்ற சாரதி பசுபதி.
அப்படியே போய்.
வெள்ளையபுரம் மண்ணிற்கு உரிமைகளை செல்கிறார். நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வெள்ளையபுரம் யூசிபியா அஜ்மல் கான் மார்கன் டிரைடர். இரண்டாவதாக மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா ஓட்டி வருகின்ற சாரதி பசுபதி. அடே அடே ஏகனே முதல் விட்டுருமா. மூணு நாலு ஜாயின்ல வருதாங்கல்ல, ஒன்று ரெண்டு.
ஓடி ஓடி.
தற்சமயம் முதலாவதாக வெள்ளையபுரம் வெள்ளையபுரம்
ஆ ஓடி மாமா மாமா
ஆ
யூசிபியா யூசிபியா அஜ்மல் கான்,
மாமா
முன்னாடி ஒரு கேமரா போதே.
முன்னாள் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் யூசிபியா அஜ்மல் கான்.
இல்லை போமா எடுத்து
இல்லை ரைட்ல வரமிட்டியா?
ஏய் என்ன அப்படி அனுப்புற? தற்சமயம் முதலாவதாக செல்வாபுரம் யூசிபி அஜ்மல் கான் ஓட்டி வருகின்ற சாரதி கழனிவாசல்
பார்த்து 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 ஓட்டு முன்னாடி போக முன்னாடி முன்னாடி போகணும். ஓடி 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 முன்னாடி முன்னாடி போய்ங்க.
ஆ முன்னாடி போவா, இறங்கி ஓடுறாங்கல்ல, மாடு பிரியும்.
முன்னாடி முன்னாடி போய் அதான் பின்னாடி ஆ
முதல் மாடு வெள்ளையபுரம் யூசுஃபியா அஜ்மல் கான். ஏத்துற ஏத்துற. முதல் மாடு அலன் வண்டிக்கு முன்னாடி தனியாக யூசுஃபியா அஜ்மல் கான். அலன் வண்டிக்கு முன்னாடி முதல் மாடு அலன் வண்டிக்கு முன்னாடி தனியாக. அலன் பண்ணுங்க கேமரா. மாடு வெள்ளையபுரம் யூசுஃபியா அஜ்மல் கான் அவருடைய மாடு. ஏ மாடு வண்டியா? முதல் மாடு அலன்
அண்ணே
முதல் மாடு தனியாக, அலன் வண்டிக்கு முன்னாடி தனியாக.
அது விட்டுருங்க போகட்டும். அண்ணா மாமா விட்டுருங்க போகட்டும். அண்ணே விட்டுருங்க விட்டுருங்க.
விட்டுருமா?
ஆ விட்டுருங்க
முதல் மாடு தனியாக வெள்ளையபுரம் அஜ்மல் கான் வண்டிக்கு முன்னாடி தனியாக. ஒன்று ரெண்டு ரெண்டு மாடு அலன்ஸ் வண்டிக்கு முன்னாடி.
விட்டுருங்க விட்டுருங்க போட்டு போட்டு
என்ன பஸ் நிப்பாட்டிக்குவோம்.
பஸ்ஸு
முதல் மாடு இரண்டாவது மாடு அலன்ஸ் வண்டிக்கு முன்னாடி ரெண்டு மாடு தனியாக போயிட்டு இருக்கு. அண்ணா கொஞ்சம் ரெண்டு மாடு கொஞ்சம் ரெண்டு மாடு. முதல் மாடு இரண்டாவது மாடு ரெண்டு வண்டி அலன்ஸ் வண்டிக்கு முன்னாடி. எந்த ஒரு
போட்டு போட்டு
விட்றவா பாரு.
ஆ, விட்டுரு விட்டுரு, போட்டு.
போங்க வாங்க ஓடி.
என்பிஎம் மயன் அஸ்லாம். தற்சம் முதல் மாடு எல்கிறது அவுத்தாச்சு. வெள்ளையபுரம் மண்ணிற்கு பெருமைகளை சேர்த்திடா மார்டன் டிரைடார், மார்டன் டிரைடார். வெள்ளையபுரம் யூசிபியா அஜ்மல் கான். இரண்டாவது இரண்டாவது மாடு எளியளவை அவுத்தாச்சு. மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா.
அண்ணா, ஸ்லோண்ணே.
மூன்றாவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி துறை ஓரியூர் செல்வா. நான்காவதாக பொய்யாத நல்லூர் பி எம் எஸ் சின்ன மரக்காயர் என்பிஎம் மயன் அஸ்லாம். ஓட்டி வருகின்ற சாரதி ராஜ மாணிக்கா. மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு எங்க பாப்போம்? ஓரியூரா பொய்யாத நல்லூரா? ஓரியூரா பொய்யாதோ? முதல் மாடு எளியளவை அவுத்தாச்சு. வெள்ளையபுரம் யூசிபியா அஜ்மல் கான் மார்ஜன் டிரைடர். அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி பாலசுந்தரம் சந்திரு. இரண்டாவது மாடு எளியளவை அவுத்தாச்சு. மனுநீதி தேவர் நினைவாக தேவர் மகன் சத்யா. அந்த மாட்டினை ஓட்டி வந்த சாரதி கொத்தவடி பசுபதி புலி. மூன்றாவது இடங்களை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பொய்யாத நல்லூரா ஓடிவிடா, பொய்யாத நல்லூரா ஓடிவிடா. எலியான கவனம், எலியான கவனம், எலியான கவனம், வீடியோ எலியான கவனம், எலியான கவனம். மூன்றாவதாக பொய்யாத நல்லூர், நான்காவதாக ஓடியூர். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக பொய்யாத நல்லூர் பி எம் சின்ன மரக்காயர் கோட்டை. நான்காவதாக கோட்டை மகாலிங்க மூர்த்தி ஓரியூர் செல்வா. குறிச்சுக்கப்பா அப்பா, ராமப்பா குறிச்சுக்கா.